அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் அடுத்த மூன்று மணி நேரத்தில் எந்த மாவட்டங்கள் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கக்கூடும், எந்த மாவட்டங்களில் மழை பெய்யக்கூடும், என்ன முக்கியமான எச்சரிக்கை எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். மக்களுக்கு இரக்கமே காட்டாத வெயில். தமிழ்நாட்டில் அடுத்த ஐந்து நாட்களுக்கு மஞ்சள் எச்சரிக்கை தற்போது கொடுக்கப்பட்டு உள்ளனர். தமிழக பகுதியில் மேல் வளிமண்டல கிழக்கில் காற்றின் திசை மாறுபடும் பகுதி நிலவுகிறது. இதன் காரணமாக ஒரு சில இடங்களில் மழை பெய்துள்ளது. குறிப்பாக நேற்று தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்கள் மிதமான மழை பெய்துள்ளதாகவும் குறிப்பிட்ட பகுதிகளுக்கு ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டனர். இருப்பினும் வெயிலின் தீவிரம் குறையவில்லை. இந்நிலையில் தமிழ்நாட்டில் வறண்ட வானிலை நிலவும். ஆனால் வட தமிழக உள் மாவட்டங்களில் அதிகபட்ச வெப்பநிலையாக மூன்று முதல் ஐந்து டிகிரி செல்சியஸாக இருக்கக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். ஆனால் தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்கள் மிதமான மழை பெய்துள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் கடலோர மாவட்டங்கள் மற்றும் அது சுற்றுவட்டார பகுதியில் மிதமான மழை பெய்துள்ளது. ஆனால் தமிழகத்தில் இருபத்தி எட்டுக்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் வறண்ட வானிலை நிலவக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் கன்னியாகுமரி, திருநெல்வேலி உள்ளிட்ட இடங்களில் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என தற்போது சென்னை வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். தமிழ்நாட்டில் நேற்று சில இடங்களில் வெப்பநிலை தாக்கம் அதிகரித்துள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் ஈரோட்டில் நூற்றி எட்டு டிகிரி செல்சியஸ் அளவுக்கு வெயிலின் தாக்கம் பதிவாகியுள்ளது. திருப்பத்தூர், சேலம் மற்றும் கரூர், தருமபுரி உள்ளிட்ட மாவட்டங்களில் நூற்றி ஏழு முதல் நூற்றி ஐந்து டிகிரி செல்சியஸ் வரை வெயிலின் தாக்கம் பதிவாகியுள்ளது. திருத்தணி, வேலூர், திருச்சி, நாமக்கல் ஆகிய மாவட்டங்களில் நூற்றி மூன்று முதல் நூற்றி நான்கு டிகிரி செல்சியஸ் அளவிற்கு வெயிலின் தாக்கம் பதிவாகியுள்ளது. தற்போது தமிழகத்தில் தஞ்சை, மதுரை, கோவை உள்ளிட்ட மாவட்டங்கள் இன்றைய நாட்கள் அடுத்த மூன்று மணி நேரத்தில் வெயிலின் தாக்கம் அதிகரிக்கக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக இருபதுக்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் வெயிலின் தாக்கம் காலை பதினோரு மணி முதல் மாலை நான்கு மணி வரை இருக்கக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். ஆகையால் மக்கள் அத்தியாவசிய தேவைகளுக்கு மட்டுமே வெளியே செல்ல வேண்டும் என அறிவிக்கப்பட்டனர். வரக்கூடிய ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி முதல் மே மாதம் ஒன்றாம் தேதி வரை மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் கன்னியாகுமரி, திருநெல்வேலி அதனை சுற்றுவட்டார பகுதியில் மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக தற்போது ஒரு முக்கிய அறிவிப்புகள் வெளியாகியுள்ளது. காலை பதினோரு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை இரண்டு முதல் ஐந்து டிகிரி செல்சியஸுக்கு வெயிலின் தாக்கம் கடுமையாக இருக்கும் என எச்சரிக்கை ஒன்று தற்போது கொடுக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.